கோபிச்செட்டிப்பாளையத்தில் கோட்டீஸ்வரா நகரில் அமைந்துள்ள நந்த கோகுலத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து ஊர்வலமாக சென்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டீஸ்வரா நகர் நந்த கோகுலம் செயல்பட்டு வருகிறது. இந்த நந்த கோகுலத்தில் ஏராளமான நாட்டு மாடுகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இங்கு ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிருஷ்ணர் போலும் ராதை போலும் வேடமணிந்து ஊர்வலமாக அழைத்து வரப்படுவார்கள். அதேபோல இந்த ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தி விழா நடந்த கோகுலத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று இசை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து பசுமாடுகளுக்கு கோமாதா பூஜை நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தியானது இன்று காலை வீணை இசை கச்சேரி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாலை முக்கிய நிகழ்வான கிருஷ்ண ஜெயந்தி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளான குள்ளம்பாளையம், கரட்டடிப்பாளையம், நல்லகவுண்டன் பாளையம், பொலவக்காளிபாளையம், பஞ்சகவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிருஷ்ணன் ராதை வேடமிட்டு ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலமானது அக்ரஹாரம் பகுதியில் பெருமாள் கோவில் வீதி துவங்கி கடை வீதிகள், மார்க்கெட் வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்று கோட்டீஸ்வரன் நகர் பகுதியில் உள்ள நந்த கோகுலத்தை அடைந்தது. இந்த ஊர்வலத்தில் பெண்கள் கோலாட்டம், நாம சங்கீர்த்தனம், கும்மி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தவாறே ஊர்வலமாக சென்றனர்.